வணக்கம் தோழர்களே. மோடி பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ண போறாங்க. அதுக்காக ஆலோசனை கூட்டத்திற்காகத்தான் அவர் RSS தலைமை அலுவலகத்திற்கு நாக்பூருக்கு போயிருக்கிறார். அடுத்த பிரதமர் யார் என்பதை அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வைரலாக செய்தி பரப்பப்பட்டு இருக்குங்க. இதுக்கு இடையில மோடியினுடைய அந்த வருகையும் அதன் ரகசிய கூட்டமும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2-3 நாளா மோடிக்கு பெரிய தலைவலிங்க. பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தரா இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அவர் என்ன சொல்றாரு? மோடி ஊழலை நான் அம்பலப்படுத்த போறேன், மோடியினுடைய ஊழலை நான் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வர போறேன், ஊழலுக்காக மோடி மீது நான் வழக்கு தொடுக்க போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. பொதுவா மோடி என்ன பண்ணுவாரு? இடியையோ ஐடியையோ சிபிஐயோ வைத்து இங்க எதிர்கட்சிகளினுடைய கூடாரங்களை எல்லாம் காலி செய்கிற வேலையை பார்ப்பார். எதிர்கட்சிகள் மீது திட்டமிட்டு இடியை வச்சோ ஐடியை வச்சோ ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அதன் மூலமாக அவர்களை ஒடுக்கி ஒன்று தான் கட்சியில சேர்த்துக்கிறது, அப்படி இல்லைன்னா வாயை மூடி உட்காருங்க அப்படின்னு வைக்கிறது. இந்த வேலையை தொடர்ந்து மோடி குரூப் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்படிதான் எல்லாரையும் மிரட்டிட்டு இருந்த மோடிக்கு ஒரு ஆப்ப வச்சு விட்டுருக்காரு சுப்பிரமணிய சுவாமி. மோடியினுடைய ஊழலுக்கு நான் வழக்கு தொடுக்க போகிறேன் என்று சொன்னதுல இருந்தே பரபரப்பு தொட்டிட்டே இருக்குங்க. இந்த இடைவெளியில தான் RSS தலைமையிடம் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய நாக்பூருக்கு மோடி போயிருக்கார். 70களிலிருந்து மோடி RSS காரர், 70களிலிருந்து RSS காரரா இருந்த மோடி 2014 பிரைம் மினிஸ்டரா பொறுப்பேற்ற பிறகு ஒரு முறை கூட RSS தலைமை அலுவலகத்துக்கு போகவே இல்லை. 70ல இருந்து நீ RSS காரன், ஒரு பிரைம் மினிஸ்டர் பதவி கிடைச்ச பிறகு அங்க போகவே இல்லை. இப்பதான் முதன்முறையாக ஒரு 11 ஆண்டு கழிச்சு மோடி RSS தலைமை அலுவலகத்துக்கு போறார். இது பெரிய பேசு பொருளை உண்டாக்கி இருக்கிறது. எதுக்காக போறாரு, பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ண போறாரு என்று மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னா RSS BJP சங்க பரிவார் கும்பல்ல ஒரு லா இருக்கு, ஒரு பைலா இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, ஒரு விதி இருக்கு. என்ன? 75 வயதை தாண்டினா அவங்க யாருமே பொறுப்புல பதவியில இருக்க முடியாது. 75 வயசை தாண்டிட்டா அவங்க பொறுப்பை விட்டு வெளியே போயிட்டு இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அதனாலதான் இது பெரிய பேசு பொருளா ஆயிருக்கு. ஏற்கனவே 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், அவர் என்ன சொன்னாருன்னா, 75 வயசுல யாருமே பொறுப்புல இருக்க முடியாது, இன்னும் ஒரு வருஷத்துல மோடிக்கு 75 வயசு ஆயிரும். மோடிக்கு 75 வயசு ஆச்சுன்னா அவர் இந்த பதவியில இருக்கக்கூடாது, அப்ப யார் இன்னொரு பிரதம மந்திரி அதை சொல்லுங்க அப்படின்னு அவர் ஒரு வெடியை போட்டு விட்டாரு. 2024 அது பரபரப்பா பேசப்பட்ட ஒன்றாக மாறியது. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ வந்து அது பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்ப 75 வயசு ஆயிடுச்சு மோடிக்கு. அதனாலதான் இங்கே RSSல போய் அவங்க தலைமை இடத்துல போய் பேசுறாங்க, ரகசிய கூட்டம்லாம் நடத்துறாங்க அப்படின்னு செய்திகள் வந்தவண்ணமே இருக்கு. RSSக்கும் மோடிக்கும் ஆகவே ஆகாது, உங்களுக்கு நல்லா தெரியும். 2024 எலெக்ஷன்ல RSS பாஜகவுக்கு வேலை பார்க்கல, நாடாளுமன்ற தேர்தல வேலை பார்க்கல. ஏன் வேலை பார்க்கல அப்படின்னா, மோடி எங்களை அவமானப்படுத்துகிறார், மோடி RSS கண்டுகொள்வதில்லை, RSS இழிவு செய்கிறார், எனவே RSS மோடிக்காக வேலை செய்யாதுன்னு முடிச்சு விட்டாங்க. அந்த தேர்தலில் RSS work பண்ணவே இல்லை. உங்களுக்கு தெரியும், பாஜக களத்துல நிக்கிதுன்னா, தேர்தலில் நிக்கிதுன்னா முதலா போய் அவங்களுக்கு அவ்வளவு வேலையை செஞ்சு கொடுக்கறது RSS இருக்கும். RSS திண்ணை கூட்டங்களை நடத்தும். ஒரு தெருவுக்கு ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணி கொடுத்து அந்த தெரு முழுக்க ஓட்டா மாத்துறதுக்கான தொடர் பிரச்சாரத்தை RSS செய்யும். அந்த தொடர் பிரச்சாரத்தின் மூலமாக ஓட்டு செதறாம பாஜகவுக்கு வருவதை உறுதிப்படுத்துகிற வேலையை RSS செய்யும். ஆனா 2024 தேர்தலில் 400க்கு 400 நாங்க அடிப்போம், 400 சீட்டை அடிச்சு போற போக்குல ஜெயிப்போம், நாங்க அறுதி பெரும்பான்மையில வருவோம் பாருங்க அப்படின்னு சவால் விட்டாங்க பாஜக கும்பல், மோடி கும்பல். ஆனா என்ன நடந்துச்சு? RSS வேலை பார்க்கலன்னு ஏற்கனவே மோடி பிம்பம் உடஞ்சு காலியா போயிருச்சு. ஏற்கனவே மோடியினுடைய ஊழல் பேசுபொருளாயிருக்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த வீழ்ச்சி அடைந்த வளர்ச்சினால ஏற்கனவே மோடி மேல ஒவ்வாமை இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து வெறும் 240 தொகுதி தான் மோடிக்கு பெற்றுக் கொடுத்தது. அந்த 240 தொகுதியில அறுதி பெரும்பான்மை கிடையாது, தனித்த ஆட்சி அமைக்க முடியாது. அப்பதான் சந்திரபாபு அவர்களையும், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு அவர்களுடைய துணையோட, இங்க பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமாருடைய துணையோட ஆட்சியை அமைச்சாங்க. இந்த ஆட்சி அமைச்ச பிறகும் எப்பயும் நாற்காலி ஆடிக்கிட்டே இருக்கு. இதுல புது சிக்கல் என்ன அப்படின்னா, RSS BJP சங்க பரிவார் கும்பல் மோடி ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஏன் இருக்கக்கூடாது? மோடி தனிப்பட்ட தன் பிம்பத்தை வளர்த்து கொள்ளுகிறார். தன்னை பத்தியே பெருமையா பேசி, தன்னை பத்தியே காட்டி, தான் தான் உலகத்துக்கே சௌகிதான்னு பேசிட்டு இருக்கனால ஆர்கனைசர் பத்திரிகை, பாஜகவுடைய பத்திரிகை கிடையாதுங்க, பாஜகவின் தாய் கழகமான RSS உடைய பத்திரிகை, இந்த ஆர்கனைசர் தலையங்கமே எழுதுனாங்க. என்ன தலையங்கம் தெரியுமா? திருத்திக் கொள்வதற்கான உரையாடல். யாரு திருந்தாம தெரியுறது? யாரு? மோடி கும்பல், பாஜக கும்பல். நீங்கெல்லாம் திருத்திக்கிறதுக்கு இந்த உரையாடலை ஆரம்பிங்க. எந்த சேவகர்களும், சங்கம் தானே அது, அது சுயம் சேவக் அப்படின்றாங்களே, சேவை செய்யறதா அவங்க வேலைன்னு அவங்க ஒரு ரூல் வச்சிருக்கிறாங்க. அவங்க செய்யறதெல்லாம் சேவைன்னு நம்புறாங்கன்றது வேற விஷயம். அதுக்கு சில ரூல் வச்சுட்டு சுயம் சேவக்குகள் எப்போதும் தலகணத்தோட ஆட மாட்டாங்க, எளிமையா இருப்பாங்க, மக்களோட மக்களா நின்னு வேலை செய்வாங்கன்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க. ஆனா மோடி என்ன பண்றாரு, இலக்கை அடைவதற்கு தன்னையே ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருக்காரே ஒழிய, செல்ஃபி எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காரே ஒழிய, விளம்பரம் செஞ்சுட்டு இருக்கிறாரே ஒழிய, அவர் களத்துல இறங்கி வேலை பார்க்கலன்னு வெளிப்படையா ஆர்கனைசர் குற்றம் சாட்டுச்சு. இந்த ஆர்கனைசர்ன்ற புத்தகம் இதழ் எங்க இருந்து வருது? RSS உடைய இதழ். ஏற்கனவே 2024 பாராளுமன்ற தேர்தல்ல கேண்டிடேட்டை சூஸ் பண்ணும்போது RSS உடைய நாலெட்ஜ் இல்லாம அவங்களுக்கான ஆட்களா தேர்ந்தெடுத்துட்டாங்க, அவங்களுக்கான ஆளுகளா நிக்க வச்சுட்டாங்கன்ற கோபமும் இருந்தது. அதோட மட்டும் இல்லாம வேறு கட்சிகள் இருந்து, குறிப்பா congress கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு கட்சி தாவி இருப்பாங்கல்ல, இந்த கட்சி தாவிய கும்பலுக்கு அதிக வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க என்ற கோபமும் RSSக்கு உண்டு. அப்போ ஒற்றை மனிதனை அடையாளமா வச்சு இயங்குவது ஆபத்துன்னு RSS கடிதம் எழுதுது. அப்ப இவ்வளவு சிக்கல் இருக்கு. அப்ப மோடி நமக்கு சொன்னபடி கேட்கல. அப்ப மோடியை தவிர்த்துட்டு நமக்கு சொன்னபடி கேட்கிற ஒருத்தரை நம்ம வந்து பிரைம் மினிஸ்டரா மாத்தணும்னு 2024 தேர்தலை ஒட்டியே முடிவெடுத்தாங்க. அதை நாம கூட விரிவா ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். அந்த காலகட்டத்தில் நிதின் கட்கரி அவர் வந்து RSS உடைய ரொம்ப முக்கியமான ஆளு, இன்னைக்கும் RSS இருக்கக்கூடியவர், மோடியை விமர்சிக்கக்கூடியவர், மோடியை தட்டி கேட்கக்கூடியவர், கேள்வி கேட்கக்கூடியவர், நான் தான் சவுக்கிதார்னு அலையிறனால எந்த மாற்றமும் வராதுன்னு வெளிப்படையா பேசினவர், மக்களோட மக்களா இருக்கணும், சமூக நல்லிணக்கத்தை பேணாம RSS ஜெயிக்க முடியாதுன்னா வெளிப்படையா பேசினவர் தான் இந்த நிதின் கட்கரி. அந்த காலகட்டத்துல RSS தேர்ந்தெடுத்த ஒரு பேரு நிதின் கட்கரி. மக்கள் RSS தாண்டி சங் பரிவார் குரூப் இருக்கு இல்லையா, நிறைய சின்ன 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 அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாம் யோகி ஆதித்யநாத்தை பிரதமராக்கணும், அவர் தான் இந்துத்துவாவை அறிமுகப்படுத்த, இந்துத்துவாவை வளர்த்தெடுப்பதற்கு எந்த எட்ஜுக்கும் போவாரு, அதனால யோகியை போட்டுக்கலாம், யோகியை வளர்த்து விட்டுக்கலாம், இந்த ஆள் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டான் அப்படின்னு முடிவுக்கு வந்திருந்தாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில தான் 75 வயசாயிருச்சு மோடிக்கு. அப்ப 75 வயசான பிறகு யாரும் பதவியில இருக்கக்கூடாது. ஒரு நல்லா ஞாபகம் வைங்க, இங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்த ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கே பிளான்னு ஒண்ணு கொண்டு வந்தார். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, தலைமை பொறுப்புல இருக்கிற வயசான கும்பல்லாம் வெளியேறு, நாமெல்லாம் கட்சி பணிக்கு போவோம், என்ன உட்பட அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த காமராஜர் உட்பட வயசானவங்க பொறுப்புல இருக்க வேணாம், நம்ம கட்சி பணியை பார்ப்போம், ஆட்சி பணியை இளைஞர்கள் பார்க்கட்டும் அப்படின்னு கே பிளான் அப்படின்னு போட்டு அவரு முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கட்சி பணிக்கு போனார். இங்கே அந்த மாதிரியெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மோடிக்கு பதவி இல்லைன்னா உயிரே போயிடும். அந்த பதவியை வச்சுக்கிட்டு தான் ஊர் ஊரா போய் வேஷம் கட்டிக்கிட்டு ஊர் ஊரா போய் நான் பெரிய ஆளு, நான் சவுக்கிதாரு, நான் உலகத்தை ஒத்த கையில தூக்கி நிப்பாட்டுறேன் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்காரு. ஸோ பதவி இல்லைன்னா அடையாளம் இல்லாத ஒரு பீஸா போயிடுவார். எனவே பதவியை மோடி விட்டு கொடுக்க மாட்டார். ஆனா பாஜக என்ன சொல்லுது, மோடி இருந்தா அடுத்த முறை ஒரு சீட்டு கூட நமக்கு வராது, மோடி பிம்பம் உடைச்சு காலி ஆயிடுச்சு, எனவே அதை தூக்கி பிடிக்க வேண்டிய வேலை நமக்கு இல்லை, நமக்கான ஆளை செலக்ட் பண்ணணும்னு பேசியிருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் அவர் போறாரு. எங்க நாக்பூருக்கு, அதுவும் குறிப்பா RSS தலைமையகத்துக்கு போறாரு. மகாராஷ்டிராவில் இருக்கு நாக்பூர், RSS தலைநகரம். மகாராஷ்டிரா போய் இறங்கினோடனே பட்னாவிஸ், தேவேந்திர பட்னாவிஸ் தான் அங்க முதலமைச்சராக இருக்காரு, பாஜக. அவர் போய் வரவேற்கிறாரு. RSS முக்கியமான தலைவர்கள் ஹெட்கேவர், கோல்வார்க்கர் இவங்களுடைய நினைவிடங்கள்லாம் போய் மரியாதை செலுத்துறாரு. அப்புறம் அம்பேத்கருடைய நினைவிடத்துக்கு போறாரு. இப்படி எல்லா இடத்துக்கும் போய் மரியாதை செஞ்சுட்டு அங்க போய் ஒரு ரகசிய கூட்டம் நடக்குது. இந்த ரகசிய கூட்டம் ரெண்டு விஷயத்துக்கு நடக்குதா சொல்லப்படுது. ஒண்ணு, உங்களுக்கு வயசாயிடுச்சு, ஒழுங்கா ஓடிப்போங்க. ஏன்னா இந்தியாக்குள்ள bjpயை வளர்க்கறதுல ரொம்ப முக்கியமான இடம் சிலருக்கு உண்டு. ஒண்ணு அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, இவங்க உமாபாரதி, இவங்கெல்லாம் கட்சியை வளர்க்கறதுக்காக பெரிய கலாட்டா பண்ணி ரத்த வெள்ளத்தை உருவாக்கி மசூதியை இடிச்சு, பாபர் மசூதியை எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணி அவங்க பாஜகவை நிலைநிறுத்தினாங்க. அவங்களவே 75 வயசானோடனே இவங்க வெளியே போ வெளியே போ அப்படின்னு பத்தி விட்டாங்க. பக்கத்துல இருக்கிற கர்நாடக மாநிலத்துல எடியூரப்பா முதலமைச்சரா இருந்தாரு. அவரும் 75 வயசு தாண்டினோடனே அவரையும் தூக்கி வெளியே போட்டாங்க. அப்ப 75 வயசை தாண்டி இங்க யாருமே இதுவரை இல்ல, யாரையும் இருக்க விட்டதில்ல. அப்படி இருக்கும்போது மோடி மட்டும் என்ன விதி விலக்கா அப்படின்னு சொல்லி அவரை விளக்க போறாங்க. அதுக்கு இடையில வேற யாரை பிரைம் மினிஸ்டரா போலான்ற ஒரு கலந்தாலோசிக்கிற கூட்டம் நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஆனா பாஜக இதை மறுக்குது. நாங்க ஏங்க பிரைம் மினிஸ்டர், அடுத்த தேர்தலில் கூட இவர் தான் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு பாஜக உருட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா தீர்க்கமாக பிரைம் மினிஸ்டரை மாத்தியே ஆவோம்னு RSS ஒத்த காலில் நிக்குது. இந்த ஆண்டு RSS நூற்றாண்டுன்னு சொன்னோம் இல்லையா, RSS நூற்றாண்டு விழா நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பைசல் பண்ணி சமரசம் பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில தான் அங்க போயிருக்காங்க. இன்னொன்னு, பாஜகவுக்கு தலைவர் இவரை தேர்ந்தெடுக்கணும், அகில இந்திய தலைவரை. அந்த தேர்வு செய்யறதுக்கான வேலையும் பாக்குறாங்க. அந்த அகில இந்திய தலைவர் தேர்வுல பல முக்கியமான தலைவருடைய பேரும் அடிபடுது, அவங்களையும் சேர்க்கறதுக்கான ஒரு வேலை தான் அங்க நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆக சட்ட பிரகாரம், பாஜகவினுடைய பைலா பிரகாரம் யாரும் 75 வயசுக்கு மேல இருக்க முடியாது, அதுக்கு மோடி மட்டும் விதிவிலக்கு இல்லை அப்படின்றத இன்னைக்கு RSS நிரூபிச்சிருக்கு. RSS தெளிவா இருக்கு, உன் ஜோலியை பார்த்துட்டு வீட்டுக்கு போப்பா சாமி அப்படின்னு மோடியை பத்தி கொண்டிருக்கிறது. ஆக ஆட்டாத ஆட்ட ஆடி, செய்யாத வேலை செஞ்சு, உருட்டாத உருட்டு உருட்டி, ஒரு சமூக நல்லிணக்கத்தையே உடைச்சு காலி பண்ணி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிய RSSனுடைய கைக்கூலியா இருந்த மோடி விரட்டப்படுகிறார், வெளியேற்றப்படுகிறார், பதவி பறிக்கப்படுகிறது. கேட்க சந்தோஷமா இருக்குங்க. நடந்துடணும்.